தமிழ் சினிமாவின் நடிகர் மற்றும் சின்னத்திரை நிகழ்ச்சிகளின் மூலம் பிரபலமானவர் மாதம்பட்டி ரங்கராஜ். அதேபோல் விஐபி வீட்டு நிகழ்ச்சி என்றாலே அதில் சமையல் மாதம்பட்டி ரங்கராஜ் என்ற அளவுக்கு வளர்ச்சி அடைந்தவர். ஆனால் சமீப காலமாக இவர் சந்தித்து வரும் பிரச்சனைகளும் விமர்சனங்களும் இவர் சம்பாதித்த பெயருக்கே களங்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. மாதம்பட்டி ரங்கராஜ் சுருதி என்ற பெண்ணுடன் திருமணமாகி 2 குழந்தைகள் உள்ள நிலையில் சாய் கிரிசல்டா என்பவரை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். இதையடுத்து திருமணமான புகைப்படத்தை ஜாய் கிரிசல்டா தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டு வந்தார். தற்போது ரங்கராஜ் மற்றும் ஜாய்க்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்ட நிலையில் இருவரும் பிரிந்து வாழ்வதாக ஜாய் கிரிசல்டா ரங்கராஜ் மீது புகார் ஒன்றை அளித்தார். இந்த சூழலில் ஜாய் கிரிசல்டாவுக்கு ஆண் குழந்தை பிறந்ததும் குறிப்பிடத்தக்கது. முதலில் இந்த குழந்தைக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் தான் அப்பா என்று ஒப்புக்கொண்டதாக ஜாய் கிரிசல்டா பதிவு ஒன்றை வெளியிட்டார். ஆனால் மாதம்பட்டி ரங்கராஜ் இந்த குழந்தைக்கு தான் அப்பா இல்லை என்பதை மறுத்து வரும் நிலையில் ஜாய் கிரிசல்டா ரங்கராஜை DNA test எடுக்க வேண்டும் என்று கோரிக்கையும் விடுத்துள்ளார். இந்த நிலையில் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் சாய் கிரிசல்டாவுக்கு அனுப்பிய செய்தியில் குழந்தை என்னுடையது, எனக்கு அதில் பொறுப்பு இருக்கு என அவர் குறிப்பிட்டுள்ளார். இது நான் 5 மாத கர்ப்பமாக இருந்தபோது அனுப்பியதென்றும் தெரிவித்துள்ளார். அவரே குழந்தை தன்னுடையதென்று ஒப்புக்கொண்டிருந்தும் உலகத்துக்காக DNA செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார். அவர் எதை நிரூபிக்க முயன்றார்? DNA செய்ய வேண்டும் என்று கேட்டபோது உலகம் தயக்கமின்றி அந்த பெண்ணின் குணநலையே குறை சொல்லத் தொடங்கியது. ஆனால் இப்போது DNAக்கு வரவே தயங்கு கொண்டிருக்கும் அந்த ஆணை குறித்து யாரும் கேள்வி கேட்கவில்லை. அவர் வழக்கை இழுத்தடித்துக் கொண்டே இருக்கிறார். இப்படியான சூழலில் உலகம் அவரை பற்றி எப்படி பார்க்கும்? குளிர் அறையில் வசதியாக அமர்ந்து ஒரு பெண்ணின் குணநலனை கேள்வி கேட்கும் பலருக்கு அந்த ஆண் ஏன் இப்படி செய்கிறார் என்ற கேள்வியை எழுப்பக்கூட தெரியவில்லை என்பதுதான் மிகப்பெரிய விந்தை என ஜாய் கிரிசல்டா அவர்கள் அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.